தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தங்களுடைய காணி உரிமைகளுக்காக நியாயம் கேட்ட ஒரு தரப்பு போராடி வந்தது. அந்த போராட்டங்கள் அன்று முதல் இன்று வரை தொடர்ச்சியாக அரச இயந்திரங்களால் முடக்கப்பட்டு வருகிறது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய அல்லது நீதியை கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுடன் நாங்கள் பேசியிருந்தோம். அங்கே அவர்கள் சொன்ன விடயம் எங்களை ஆச்சரியத்துக்கு உட்படுத்தி இருக்கிறது. நாங்கள் நீதியை பெற்றுத் தருவோம் என்று சொல்லி இந்த அனுர அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. ஆனால் எவ்விதமான ஒரு துளி நடவடிக்கை கூட முன்னெடுக்கப்படவில்லை. உதாரணங்களாக அவர்கள் நிறைய விடயங்களை பகிர்ந்திருக்கிறார்கள். பிரதேச செயலங்களினூடாக, பிரதேச சபைகளினூடாக அங்கே போய் அந்த மதகுருக்களோடு கதைத்த பொழுது அவர்கள் அதிகார துணியில் கதைத்து அவர்களை அதட்டி இருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஏற்கனவே இலங்கையில் பல பிரச்சனைகளுக்கான நீதிமன்ற பிரச்சனைகளுக்கான அல்லது நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக பௌத்த பிக்குகள் தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த விடயம். குருந்தூர் மலை விவகாரமாக இருக்கட்டும், நீராவியடி பிள்ளையார் ஆலயத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த பௌத்த துறவினுடைய உடல் தகனம் செய்யப்பட்ட விடயமாக இருக்கட்டும், இவ்வாறான செயற்பாடுகள் நீதிமன்ற தீர்ப்பையும் எதிர்த்து, இல்லையென்றால் நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து அவர்கள் மேற்கொண்ட விடயம். எனவே இன்றைய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் போலீசார் அராஜகம் புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை கலைக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களுடைய கொட்டகைகளை அப்படியே அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய போராட்டக்காரர்களுக்கு எதிராக அவர்களுடைய குரலை நசுக்குவதற்காக அங்கே அரசு இயந்திரம் பாவனையாகி கொண்டிருக்கிறது.
එන්න එපා. එන්න එපා. කෝට් ඕඩර් வந்து එහෙම කරන්න එපා. කොට දෙන්න.
செந்தணல் வலையொலி நேர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு அரசியல் பார்வை நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்தித்திருக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு புதிய பிரச்சனையோடு நாங்கள் உங்களை சந்தித்திருக்கின்றோம். புதிய பிரச்சனை என்றால் அது பழைய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இன்றைக்கு அது இன்னும் பல பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அதாவது தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக போராட்டக்காரர்கள் என்று சொல்லிவிட முடியாது, தங்களுடைய காணி உரிமைகளுக்காக நியாயம் கேட்ட ஒரு தரப்பு போராடி வந்தது. அந்த போராட்டங்கள் அன்று முதல் இன்று வரை தொடர்ச்சியாக அரச இயந்திரங்களால் முடக்கப்பட்டு வருகிறது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அந்த வகையில் இன்றைய நாள் பௌர்ணமி தினம், நேற்றைய நாளில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய போராட்டம் இன்றைய தினம் காலை 6 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரைக்கும் இடம்பெறவிருந்த நிலையில் சற்று முன்னர் அங்கே ஒரு பதற்றமான சூழல் நிலவி இருக்கிறது. அதற்கு முதல் என்னுடைய ஆரம்பம், அதற்கு இடைப்பட்ட நாட்களில் நடந்தது என்ன என்பது பற்றிய விடயங்களை நாங்கள் அலசி ஆராய்ந்து பார்க்க போகிறோம். எனவே 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த திஸ்ஸ விகாரை போராட்டம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால், tamil மக்களுடைய காணிகளை இந்த விகாரைக்குரிய நிர்வாகம் அபகரித்திருக்கிறது. இல்லையென்றால் இராணுவம், போலீசார், பௌத்த பிக்குகள் அபகரித்திருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் அபகரித்தது கூட எங்கள் tamil மக்களுக்கு தெரியாத காலகட்டம். அப்போது உயர் பாதுகாப்பு வலயங்களில் அந்த காணிகள் இருந்தபடியால் அங்கு சாதாரணமாக நாங்கள் நுழைய முடியாத அளவுக்கு அங்கே கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது, பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருந்தது. அங்கே போவதற்கு அனுமதிகள் கிடைக்கப்பெறாத ஒரு காலகட்டத்தில் இந்த திஸ்ஸ விகாரை ரகசியமாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மலிந்தால் சந்தைக்கு வரத்தானே வேண்கின்ற அளவுக்கு இப்போது திஸ்ஸ விகாரை கட்டி முடிக்கப்பட்ட பிற்பாடுதான் tamil மக்களுக்கு அதனுடைய விடயம் வெளிவந்திருக்கிறது. இதை முன்னிட்டு அதற்குரிய காணியின் உரிமையாளர்கள், அதே போல tamil மக்கள், tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய கட்சி சார்ந்தவர்கள் இந்த போராட்டங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே தமிழர் தாயக பிரதேசங்களில் அனாவசியமான விகாரைகள் தேவையில்லை என்கின்ற பட்சத்தில் இங்கே போராட்டங்கள் ஆரம்பமாக இருக்கிறது. ஏனென்றால் அங்கே சிங்கள குடியிருப்புகள் எதுவும் இல்லை. இப்படியாக இருக்கக்கூடிய தமிழர் தாயக பிரதேசங்களில் எப்படி இவர்கள் விகாரை அமைக்கலாம் என்கின்ற ஒரு கேள்வி நியாயமான ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. எனவே இந்த கேள்வியை முன்வைத்து, இல்லையென்றால் கோரிக்கையை முன்வைத்து இவர்கள் போராடி இருக்கிறார்கள். இந்த போராட்டங்களுக்கெல்லாம் முட்டுக்கட்டையாக அன்றைய ஆட்சியாளர்களும் இருந்திருக்கிறார்கள், இன்றைய ஆட்சியாளர்களும் இருந்திருக்கிறார்கள். இந்த tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஆதரவாளர்கள், கட்சி சார்ந்தவர்கள், அரசியல் பிரமுகர்கள், அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டத்தரணிகள் என்று சொல்லி பலரும் இதற்கெதிராக இன்று வரை போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்திற்கு முதல் நாள் ஆரம்பமாகும் அந்த போராட்டம் பௌர்ணமி தினம் அன்று மாலை 6 மணிக்கு நிறைவடைவது வழமையான ஒரு விடயமாக இருக்கிறது. இன்று வரை அதற்கு நீதியும் கிடைத்த பாடில்லை. எனவே இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அங்கே கேட்டபோது, அதாவது மக்கள் தங்களுடைய காணி உரிமை பத்திரங்கள், சான்றிதழ்கள், அதே போல உறுதிகளை கொண்டு போய் அவர்கள் நியாயத்தை கேட்டபோது அங்கே அவர்களுக்கு நியாயம் வழங்கப்படவில்லை. அது எங்களுக்கான காணியாக இருக்கிறது, நாங்கள் தான் அதை கையகப்படுத்தியிருக்கிறோம், இது ஆரம்பத்தில் இருந்தே தொல்பொருள் சின்னமாக நாங்கள் சொல்லிக் கொண்டு வந்திருக்கின்றோம், அங்கே இருக்கக்கூடிய தலவிருட்சம் அது எங்களுக்கானது, இங்கே இருக்கக்கூடிய காணிகள் எல்லாம் ஏற்கனவே விகாரை அமைத்த காணிகள், நீங்கள் தான் அடாவடித்தனம் செய்கிறீர்கள் என்று சொல்லி tamil மக்கள் மீதான குற்றச்சாட்டை அங்கே இருக்கக்கூடிய பௌத்த மதகுருமார் சுமத்தி இருக்கிறார்கள். ஆனால் இங்கே முரண்பாடான விடயம் என்னவென்றால் அங்கே இதுவரை காலமும் tamil மக்கள் தான் இருந்திருக்கிறார்கள். அதைவிட tamil மக்களுக்குரிய காணி உறுதி பத்திரங்களும் அங்கே அவர்கள் கைவசம் இருந்திருக்கிறது. எனவே இப்படியாக எல்லாமே கைவசம் இருந்திருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அடாவடித்தனம், அட்டூழியத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே வலிந்து அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக நாங்கள் நோக்க வேண்டியிருக்கிறது. எனவே 2023ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான பிரச்சனை இப்போது 2025ஆம் ஆண்டு, ஏன் அடுத்த மாதம் 2026ஆம் ஆண்டு 3, 4, 5 என்று சொல்லி தொடர்ச்சியாக வருடங்கள் கடந்து கொண்டே இருக்கும். இதற்குரிய நியாயம், இதற்குரிய நீதி, இதற்குரிய முடிவு எந்த அரசாங்கமும் கொடுக்காது என்பது இந்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடாகவே இருக்கிறது. எனவே அனுர அரசாங்கத்தை நம்பியவர்களுக்கு, இல்லை என்றால் அந்த நம்பி அந்த மக்கள் இருக்கிறார்கள், எப்படியாவது இந்த அரசாங்கம், அதாவது தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறது, தையிட்டி திசவிகாரை பிரச்சனைக்கு எதிரான முடிவை நாங்கள் தருவோம் என்றெல்லாம் சொல்லி இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் பதவியேற்றது பிற்பாடு இந்த அரசாங்கத்தை நம்பிய மக்களுக்கு மீண்டும் மற்றொரு அதிர்ச்சி, இல்லை என்றால் மற்றொரு ஏமாற்றம் தான் கிடைத்திருக்கிறது. அங்கே அந்த தையிட்டி திசவிகாரைக்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய அல்லது நீதியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுடன் நாங்கள் பேசியிருந்தோம், அவர்களோடு நாங்கள் கேட்டிருந்தோம், உங்களுடைய நீதி நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது, அரசாங்கம் நீதியை தருமா என்கின்ற கேள்விகளை நாங்கள் கேட்டபோது அங்கே அவர்கள் சொன்ன விடயம் எங்களை ஆச்சரியத்துக்கு உட்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் எல்லா சான்றிதழ்கள், எல்லா உறுதி பத்திரங்கள், எல்லா ஆவணங்களையும் வைத்திருக்கின்றோம், ஆனால் இந்த அரசாங்கம் ஏமாற்றத்தை தரும் என்பதில் மாற்று கருத்தில்லை என்று சொல்லி அவர்கள் எங்களுக்கு உடனடியாக சொல்லியிருக்கிறார்கள். இதனுடைய பின்னணி என்ன, ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என்று நாங்கள் காணியின் உரிமையாளர்களிடம், போராட்டக்காரர்களிடம் நாங்கள் கேட்டபோது அவர்கள் பல்வேறு விடயங்களை எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதாவது குறிப்பாக முதலாவது விடயம், நாங்கள் நீதியை பெற்றுத் தருவோம் என்று சொல்லி இந்த அனுர அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. ஆனால் எவ்விதமான ஒரு துளி நடவடிக்கை கூட முன்னெடுக்கப்படவில்லை. உதாரணங்களாக அவர்கள் நிறைய விடயங்களை பகிர்ந்திருக்கிறார்கள். முதலாவது, அந்த விகாரையிலே நடைபெறக்கூடிய பூஜை வழிபாடுகள், விகாரையில் நடைபெறக்கூடிய பூஜை ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் அங்க வந்து வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம். எனவே அந்த வழிபாடுகளை குறைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, தொடர்ச்சியாக வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இதன் மூலமாக எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை. இல்லை என்றால் தொடர்ச்சியாக இந்த அனுர அரசாங்கம் தீர்வை தரும் என்று சொல்லி எள்ளளவும் நாங்கள் நம்பவில்லை என்று சொல்லி ஒரு காரணத்தை சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் ஒரு காரணத்தை பார்க்கின்ற பொழுது, அங்கே இருக்கக்கூடிய அரச மரங்கள் அது எங்களுடைய பாரம்பரியத்தை பறைசாற்றுகின்ற மரம், அது எங்களுடைய தலவிருட்சம், அது ஆரம்பத்தில் இருந்தே இங்கு இருக்கிறது, நீங்கள் தான் அடாவடித்தனம் புரிந்து எங்களுடைய காணிகளை கையகப்படுத்தி இருக்கிறீர்கள் என்று சொல்லி மற்றும் ஒரு குற்றச்சாட்டை பௌத்த துறவிகள் வைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மீண்டுமாக பிரதேச செயலங்களினூடாக, பிரதேச சபைகளினூடாக அங்கே போய் அந்த மதகுருக்களோடு கதைத்த பொழுது அவர்கள் அதிகார துணியில் கதைத்து அவர்களை அதட்டி இருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இவ்வாறான விடயங்கள் மூலமாக அங்கே தொடர்ச்சியாக இந்த தையிட்டி திசவிகாரை நிலை கொள்ளும், இன்னும் பல விகாரைகள் கட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த அரசாங்கத்தினுடைய அதிகார பரவல் இல்லைன்னு சொன்னால் இந்த சிங்கள பேரினவாதம் தமிழர் தாயகத்தில் தலை தூக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்களூடாக இந்த அனுர அரசாங்கமும் இதற்குரிய முடிவை எடுக்காது என்பது திட்ட தெளிவாக இருக்கிறது. அதோடு இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள், இராணுவ பிரசனத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே அங்கே வரக்கூடிய விகாரைக்கு வரக்கூடிய சில உதவி திட்டங்கள், நலத்திட்டங்கள், பணங்கள், நிதிகளை வந்து குறைத்து கொண்டால் எங்களுக்கு ஒரு சிறிய அளவிலான ஒரு நம்பிக்கை ஏற்படும். எனவே இந்த அனுர அரசாங்கமும் இப்படி செய்வதால் எங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும் என்று சொல்லி நம்பிக்கை இல்லை என்று சொல்லி அவர்கள் மனமுடைந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அதேவேளை இன்னும் பல குற்றச்சாட்டுகளை இந்த போராட்டக்காரர்கள் அடுக்கியிருக்கிறார்கள். குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான கிணறு ஒன்று இருக்கிறது. அது குடிநீர் கிணறு, அது மக்களுக்கான கிணறாக இருக்கிறது, தமிழ் மக்களுக்கான கிணறு. அந்த கிணற்றையும் வந்து இவர்கள் தங்களுடைய காணி அபகரிப்புக்குள்ளே கையகப்படுத்தியிருக்கிறார்கள். அதில் இருந்து இப்பொழுது இராணுவத்திற்கான தண்ணீர் வந்து விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது, குடிநீர் விநியோகம் செய்து கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே அங்கிருக்கக்கூடிய ஏனைய பூர்வீக குடிகளுக்கு, பூர்வீக மக்களுக்கு அந்த தண்ணீர் வந்து கிடைக்கப்பெறாமை மிக ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டாக அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அதை விட அவர்கள் பாரம்பரியமாக வணங்கி வரக்கூடிய ஒரு வைரவர் கோயில் ஒன்று அங்கே இருக்கிறது. எனவே சைவ சமயத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு இந்து ஆலயம் ஒன்று இருக்கிறது. அந்த ஆலயத்திற்கான பாதை இப்பொழுது முற்றுமுழுதாக தடைப்பட்டிருக்கிறது. எனவே அங்கு செல்வதற்குரிய பாதை தடைப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயமும் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதால் அங்கு சென்று வழிபடுவதற்குரிய ஏது நிலைகள் அந்த மக்களுக்கு காணப்படவில்லை என்ற ஒரு கவலையான வெளிப்பாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அதைவிட இந்த காணியின் உரிமையாளர்களாக இருக்கக்கூடியவர்களில் ஒருவர் பிரதேச சபையினுடைய உறுப்பினராக இருக்கிறார். எனவே அவர் உரிமையான ஒரு உறுதி பத்திரங்களை கொண்டு போய் எங்களுடைய காணிகளை விடுவிக்க சொல்லி கேட்டபோது, அதாவது அங்கே வந்து ஒரு சட்டவிரோத இன்னும் ஒரு கட்டுமான பணிக்கான அத்திவாரமிடல்கள் இல்லை என்றால் கிடங்கு கிண்டுவதற்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிற நேரம் இவர் தன்னுடைய உறுதிப்பத்திரங்களை கொண்டே சமர்ப்பித்து அங்கிருக்கக்கூடிய விகாராதிபதியிடம் கேட்ட பொழுது அவரோட தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு வினவிய போது, இது பன்சலைக்குரிய காணி, உங்களுக்கு தெரியாதா என்று சொல்லி அவர் ஒரு மிரட்டும் துணியில் அவர் கதைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே இவ்வாறான செயற்பாடுகள் இந்த அரசாங்கத்திலும் நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு எவ்விதமான ஒரு எதிர்பார்ப்புகளும் ஈடேற முடியாது, இல்லை என்றால் அவர்களுடைய கோரிக்கைகள் வந்து நிராகரிக்கப்படக்கூடிய, அவருடைய பிரச்சனைக்கு தீர்வு தர முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கக்கூடிய விடயங்களாக நாங்கள் பார்க்கணும். அது மட்டுமல்ல, அண்மையிலேயே இன்னும் ஒரு விடயம் பதிவாக இருக்கிறது. இந்த பிரச்சனை இப்படியே நீண்டு கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் திருகோணமலையில் நடைபெற்றிருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான பிரச்சனை, திருகோணமலையில் கூட தமிழர் பிரதேசத்தில் வந்து அடாத்தாக அந்த விகாரையை புத்தர் சிலை வைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அங்கே இருக்கக்கூடிய கரையோர பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய போலீசார், அதே போல பொதுமக்கள், அதே போல அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எல்லாம் போய் அதற்கு எதிராக பேசிய பொழுது, இல்லை என்றால் அதை நீங்கள் வைக்கக்கூடாது என்று சொன்ன பொழுது பல பிரச்சனைகள் அங்கே இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக போலீஸ் அதிகாரிகளுடைய முகத்தில் கூட ஒரு பௌத்த பிக்கு அறைந்த சம்பவம். அரசியல்வாதிகள் எல்லாம் சென்று அதற்குரிய நியாயப்பாட்டை கேட்ட பொழுது அவர்கள் கூட அங்கே தாக்கப்பட்டிருக்கிறார்கள். கடும் துணியில் பேசப்பட்டு திரட்டி அடிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த பிரச்சனைக்கே தீர்வு கொடுக்காத இந்த அரசாங்கம் எப்படி காலாகாலமாக தொடர்ந்து வரக்கூடிய தையிட்டி திசவிகாரி பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் என்கின்ற ஒரு மிக பலத்த கேள்வி எல்லோர் மத்தியிலும் எழத்தான் செய்கிறது. இது ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை, இல்லை என்றால் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்காது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டையும் இப்பொழுது தமிழ் மக்கள் சற்று தெளிந்து அறிந்திருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே இப்படியான பிரச்சனைகள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு கேள்வி எதிர்த்தரப்பிலிருந்து வந்திருக்கிறது. ஏன் நீங்கள் நீதிமன்றத்தை நாடவில்லை, ஏன் இது தொடர்பான வழக்குகள் இன்னும் பதிவு செய்யப்படவில்லை என்று சொல்லி. ஏற்கனவே இலங்கையில் பல பிரச்சனைகளுக்கான நீதிமன்ற பிரச்சனைகளுக்கான அல்லது நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக பௌத்த பிக்குகள் தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த விடயம். குருந்தூர் மலை விவகாரமாக இருக்கட்டும், நீராவியடி பிள்ளையார் ஆலயத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த பௌத்த துறவினுடைய உடல் தகனம் செய்யப்பட்ட விடயமாக இருக்கட்டும், இவ்வாறான செயற்பாடுகள் நீதிமன்ற தீர்ப்பையும் எதிர்த்து, இல்லையென்றால் நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து அவர்கள் மேற்கொண்ட விடயம். எனவே இங்கே ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது, நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிறது என்றால் எப்படி இங்கே ஒரு நடுநிலையான தீர்ப்பை, இல்லை என்றால் tamil மக்களுக்குரிய நியாயமான தீர்ப்பை எதிர்பார்க்க முடியும் என்கின்ற ஒரு கேள்வி எல்லோர் மத்தியிலும் எழத்தான் செய்கிறது. எனவே இப்படியாக நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிராக ஒரு வங்குரோத்து நிலையை கொடுக்கக்கூடிய இந்த அரசாங்கம், இல்லை என்றால் இங்கே இருக்கக்கூடிய பௌத்த துறவிகள் மத்தியில் எப்படி இங்கே நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்வது, நீதிமன்ற தீர்ப்பை எப்படி ஏற்றுக்கொள்வது? அப்படி சாதகமாக tamil மக்களுக்கு நீதிமன்றம் தீர்ப்பளித்தாலும் கூட இந்த சிங்கள பேரினவாதம் tamil மக்களுக்கு எதிராக tamil மக்களின் குரல் வலையை நசுக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த நாட்டில் தற்போது இயங்கு நிலையில் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயமாக இருக்கிறது. எனவே இப்படியாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் போராட்டம் அந்த இடத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தையிட்டி திஸ்ஸ விகாரை அண்மித்த பகுதியில் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இன்றைய நாளில் கூட இந்த மழை இவ்வாறான சீரற்ற காலநிலையை தொடர்ந்து tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய செயற்பாட்டாளர்களோடு சேர்ந்து அந்த காணியின் உரிமையாளர்கள் மற்றும் ஏனைய tamil பொதுமக்கள் இணைந்து இன்றைய நாளில் போராட்டம் மேற்கொண்டிருந்தார்கள். அங்கே பார்க்கின்ற பொழுது tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஸ், அதே போன்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், அத்தோடு சட்டத்தரணி காண்டிபன் ஆகியோர் அங்கே பிரசன்னமாக இருக்கிறார்கள். அத்தோடு போராட்டக்காரர்களும் அந்த இடத்தில் இருக்கிறார்கள். எனவே இன்றைய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் போலீசார் அராஜகம் புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை கலைக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களுடைய கொட்டகைகளை அப்படியே அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். இல்லையென்றால் அதை அங்கிருந்து அப்புறப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே பெண்கள் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான வன்முறை அங்கே பிரயோகிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஒரு சில நாட்களாக இப்படியான பிரச்சனைகள் குறைந்த நிலையில் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அகிம்சை வழியில் போராட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். போராட்டங்களின் மூலமாகத்தான் வெற்றி கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையில் அவர்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்ற நேரத்தில் இந்த போலீசார் தங்களுடைய கெடுபிடிகளை, அராஜகங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். தையிட்டி திஸ்ஸ விகாரை பகுதி என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே அங்கே பல பெண்கள் போராடி கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் பெண்களுக்கு எதிராக அங்கே வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு எதிராக வன்முறைகள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. எனவே சட்டத்திற்கு இந்த நாட்டில் எதுவித இடமும் இல்லை என்கின்ற அடிப்படையில் இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
போலீசார் போராட்டக்காரர்களுக்கு சார்பாகத்தான் அங்கே நின்றிருக்க வேண்டும். ஏனென்றால் மக்களுக்கு எதிராக அங்கு குற்றம் இழைக்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் நியாயம் நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் அவர்கள் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் அங்கே அராஜகம் செய்யக்கூடியவர்கள், அநீதி இழைப்பவர்களுக்காக அங்கே அவர்கள் ஆதரவு கரங்களை கொடுத்து கொண்டிருப்பது இன்னும் மனவேதனையை தருகிறது என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இன்றைய நாளில் நடைபெற்றிருக்கக்கூடிய போராட்டத்தை கலைப்பதற்காக அவர்கள் தங்களுடைய பலத்தை பிரயோகித்திருக்கிறார்கள். இல்லையென்றால் அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு மத்தியில் இந்த போராட்டம் இனி நடத்தக்கூடாது, இந்த இடம் சிங்கள பேரினவாதத்துக்குரிய இடம், பௌத்தர்களுக்கான இடம், புத்த விகாரைக்கான இடம் என்று சொல்லி அவர்கள் இப்பொழுது அங்கிருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் எல்லாம் திரட்டி அடித்துக் கொண்டிருப்பதையும் நாங்கள் இன்றைய நாளில் அவதானித்திருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய போராட்டக்காரர்களுக்கு எதிராக அவர்களுடைய குரலை நசுக்குவதற்காக அங்கே அரசு இயந்திரம் பாவனையாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் இங்கே போராடி கொண்டிருக்கிறவர்களுக்கு தொலைபேசி ஊடாக இரவு நேரங்களில் இல்லை என்றால் நடுச்சாமத்தில் அவர்களுக்கு தொலைபேசி அழைப்புகள் வந்து மிரட்டல் தொனிகளில் அவர்கள் மிரட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை என்றால் அவர்கள் செல்லக்கூடிய ஒவ்வொரு இடங்களுக்கும் இந்த புலனாய்வு பிரிவினர் பின்தொடர்ந்து செல்வதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் நீதிக்கான போராட்டம் என்று சொல்லி அவர்களுடைய ஒவ்வொரு நாளும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையே போராட்டமாகத்தான் இப்போது இருக்கிறது.
මේ මෙතුමා මේ මීටියා කොට ඉඳලා මේ ඊයේ පෙරේදා ආපු එක්කෙනෙක්.
බෑ බෑ, නම් මීටියාවට ප්‍රශ්න නෙමෙයි.
හරි. මීටියා කොට ගිහලා කරනවා.
මීටියාවට ප්‍රශ්න නෙමෙයි.
මීටි මේක මගේ ගම, මගේ ගම.
පාර හලන්න බෑ. මේක පාර. ගම දාන පාර පාර.
මම වරිපණ ගෙවන එක. මම වරිපණ ගෙවන.
ගම දාන පාර.
අපි නෑ නෑ මේක කරන්න කියලා තියෙන්නේ අත තියන්න එපා.
වාරි පාර ගෙවන්න බෑ. බලන්න.
අත තියන්න එපා මෙතන. මේ අත තියන්න එපා. இல்ல புடிங்க ஒவ்வொருத்தர் அவர் கம்ப புடிங்க.
ගලවන්න බං.
නෑ දෙන්න එපා. දෙන්න එපා.
கோர்ட் ஆர்டர் வந்து
මේව කරන්න එපා. පොඩ්ඩක් දෙන්න. වෙලා වෙලා නේ වෙලාව යනවා. යනවා එහාට. එහාට යනවා.
දැන් කියන්න බෑ.
නෑ එහාට මේක මේව කරන්න වෙන්නේ යනවා. අපි ගලවනවා. අපි ගලවන්න අයින් කරනවා. අයින් කරනවා.
අයින් කරන්න තමයි පාරේ.
හම්සේ පාරේ.
පාරේ ගන්න.
මොනවා
தையிட்டியிலே போலீசார் மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
කරන්න එපා.
ஜனநாயக போராட்டத்தை தையிட்டியிலே அனுரகுமாரவினுடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
தையிட்டியிலே மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனுரகுமாரவினுடைய JVP அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தாங்கள் நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தையிட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தாக்கப்படுகிறார்கள், கூடாரங்கள் அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு சட்ட விரோதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மக்கள் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ජාතිවාදී පොලිස්. ජාතිවාදී පොලිස්. ජාතිවාදී පොලිස්.
ஜனநாயக ரீதியாக அமைதியாக போராடி கொண்டிருந்த தையிட்டி போராட்டத்திலே அத்துமீறி நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி கூடாரங்களை அகற்றி இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் திருடிக் கொண்டு போகிறார்கள். இந்த நாட்டில் ஜனநாயகம் இருப்பதாகவும் நல்லிணக்கத்துக்கு உழைப்பதாகவும் சொல்லுகின்ற நாடகக்கார அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்த மக்கள் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். மண்ணுக்காக போராடுகின்ற, வீட்டில இருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்காகவும் இங்கே போராட்டக்காரர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்கள் இருந்தால் இந்த இடத்துக்கு வாருங்கள், தையிட்டிக்கு வாருங்கள். இன்றைக்கு தையிட்டியிலே போராட்டக்காரர்களை தாக்குற போலீசார் நாளைக்கு உங்களையும் தாக்குவார்கள். இந்த நாங்கள் எங்கட வீட்டுக்காண்டி போராடல, எனக்கு காணி இல்ல, தையிட்டியில எங்கட உறவுகள்ட காணிக்காண்டி போராடி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த மக்களே, நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வாரீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் போலீசாருடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக ரீதியில போராடலாம்.
இப்படியான செயற்பாடுகளுக்கு மத்தியில் தங்களுடைய தொடர்ச்சியான அயராத போராட்டங்களால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். எவ்வித தீர்வுகளும் கிடைக்காது, ஆனால் போராட்டம் ஒன்று எங்களுக்கு தீர்வை பெற்றுத்தரும் என்று சொல்லி ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் அதற்கு முன்னைய நாளிலும் இவ்வாறாக தமிழ் மக்கள், காணி உரிமையாளர்கள், பூர்வீக குடிகள் தையிட்டி திசவிகாரையில் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்திற்கு எப்போது முடிவு கிடைக்கும், இல்லையென்றால் யார் இதற்கு முடிவு தருவார்கள் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு அவர்களுடைய போராட்டம் தொடர்ந்தேச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றைய அரசியல் பார்வை நிகழ்ச்சியை நான் நிறுத்திக் கொள்ளப் போகிறேன். எனவே தொடர்ச்சியாக மற்றும் ஒரு அரசியல் பார்வையில் பல விடயங்களை பேசும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் டயான். வணக்கம் நேர்களே.